அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃபஜ்ர் பொழுதுக்காக காபாவை நோக்கி நாம் கிளம்பிக்கிட்டு இருக்கோம். போகிறதுக்கு முன்னாடி இந்த செய்தியை நேற்றே பதிவு பண்ணியிருக்கணும்னு நினச்சேன். நம்முடைய திண்டுக்கல் வேடசந்தூர் பசியாற்றும் திட்டம் கோஆர்டினேட்டர் அவங்க ஒரு காணொலி அனுப்பியிருந்தாங்க. இந்த காணொலியில் பாலத்துக்கு அடியில் தங்கியிருக்கக்கூடிய மக்கள், அவங்களுடைய கடினமான நிலைகள், இப்போ இருக்கக்கூடிய குளிர், மழை, இந்த சூழ்நிலைகளில் அங்கே இருக்கக்கூடிய பிள்ளைகள், நிறைய சின்ன வயசு பிள்ளைகள் இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம ஏதாவது ஒன்று செய்யணும், பெட்ஷீட் வாங்கி கொடுக்கணும். எல்லாருக்கும் ஒரு பத்து கிலோ அரிசி, ஒவ்வொரு தடவை உணவு கொடுக்கும்போதும் எங்களுக்கு ஏதாவது ஒரு அரிசி கொடுங்கன்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு ஒரு பத்து கிலோ அரிசி ப ஒவ்வொருத்தருக்கும் வாங்கி கொடுக்கணும், ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அப்படின்னு ஏற்றி வைக்கிறோம். ஏதாவது கஞ்சி காய்ச்சியாவது குடிச்சுக்குவாங்கல்ல அப்படின்னு அவங்க சொல்லும் போதெல்லாம் இப்படியும் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். குறிப்பாக நரிக்குறவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சமூகம் வீடுன்னு இல்லாமல் அப்படி நாடோடிகளாக சில பேர்லாம் ஒரே ஊரில் தான் இருக்கிறாங்க. ஆனால் அவங்களோட வாழ்வியல் பல ஆண்டுகளாக அப்படியே இருக்குது. இப்போ அவங்க அது சம்மந்தமான காணொலியும் எனக்கு அனுப்பியிருந்தாங்க. அவங்களுக்கு பெட்ஷீட், அரிசி, ஒரு கிட், மளிகை கிட் ரமலான் பொழுதில் தான் கொடுக்கணும் அப்படின்னு இல்லை, இப்போயே ரமலானுக்கான முன் தயாரிப்பு நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லக்கூடிய உள்ளங்களுடைய குரல் நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிச்சயமாக இறைவன் அனைத்தையும் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் அறிந்து கொண்டும் இருக்கிறான். எனவே இந்த மக்களுக்கான இந்த பணிக்கு நாற்பதுலேருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு மாதத்துக்கான கிட் ப்ளஸ் பத்து கிலோ அரிசி ப்ளஸ் ஒரு பெட்ஷீட், இந்த விஷயங்களை கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த காணொலியோடு இணைப்பில் இருக்கிற எண்ணுக்கு தொடர்பு கண்டு உதவி செய்யணும்னு நினைக்கிறவங்க உடனடியாக உங்களோட உதவியை பதிவு செய்யுங்க. எத்தனையோ குடும்பங்களுக்கு நம்ம ஒரு சின்ன ஆறுதலை இதன் வழியாக பகிர முடியும்னு நான் நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இறைவன் மீது கொண்ட நேசத்தினால் அவர்கள் ஏழைகளுக்கு உணவளிப்பார்கள். அல்லாஹ் திருக்குர்ஆனில் சொல்கிறான். அந்த இறைவனுக்காக இந்த பணியை செய்வோம். நிச்சயமாக காபாவுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்க இந்த நேரத்தில் துவாக்களோடு நானும் இந்த பணிகளுக்காக ஒரு அடி முன்னாடி எடுத்து வைப்போம். அந்த வேடசந்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஏழை மக்களுக்கு உதவக்கூடியவர்களாக இறைவன் நம்மை ஆக்கி தருவானாக. ஆமீன்.